ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ரொம்ப முழுமையாக கருவேல மரம் மட்டும்தான் இருந்தது. இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட காய்கறிகள், பதினோரு வகையான கீரை வகைகள், அது போக ஊடுபயிராக நீண்ட கால பலன் தரக்கூடிய மர வகை பயிர்கள்லாம் கூட இங்கே போட்டிருக்கிறோம். மல்லிகை தோட்டம் கூட ஒரு ரெண்டாயிரம் தூர் உள்ளே இருக்குது. நாட்டு மாடுகள் இருக்குது, கிர் சாகிவால் மாடுகள் கன்றுகள் இங்கே இருக்குது, கோழி இருக்குது. இதை நேரடியாக மார்க்கெட் பண்ணுறோம். எங்களுக்குன்னு ஒரு ரீட்டைல் அவுட்லெட் டவுனில் இருக்குது. மார்க்கெட்டில் என்ன விலைக்கு மற்ற காய்கறிகள் விற்கிதோ அதில் ஒரு பைசா கூட கூட இல்லாமல் விற்கிறோம். பால், முட்டை, காய்கறி, கீரை, இந்த இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சேர்த்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தையாயிரம் வரையிலான ஒரு விற்று முதல் தேத்துறோம். நமஸ்காரம், நான் தரணி முருகேசன், இயற்கை விவசாயி, ராமநாதபுரம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்களுக்கு மூணு சிறிய அளவிலான தோட்டங்கள் இருக்குது. அதில் ஒரு தோட்டம் இந்த தெற்கு தரவையில் இருக்கக்கூடிய தரணி இயற்கை விவசாய தோட்டம். இந்த தோட்டத்தில் கருவேல மரம் மட்டுமே ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் பார்க்கலாம், பக்கத்துலேயே உங்களுக்கு கருவேல மரம் நிறைய, இதை சுற்றி கருவேல மரம் தான் இருக்குது. இந்த இடத்துல நான் முதல் முறையாக எடுத்து தண்ணி நீர் ஆதாரமும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு தான். பெரிய நல்ல தண்ணின்லாம் சொல்ல முடியாது. நீர் ஆதாரமும் ரொம்ப குறைவு. ஒரு அரை மணி நேரம் கூட ட்ரிப்புக்கே கொடுக்காது. அந்த ட்ரிப் இரிகேஷனை வச்சு இந்த எட்டு ஏக்கர்லையும் ஒவ்வொரு செடிக்கும் இதை கொண்டு போகிறோம். இது இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் இது சாதிக்க முடியும். இருபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட காய்கறிகள், பதினோரு வகையான கீரை வகைகள், அது போக ஊடுபயிராக நீண்ட கால பலன் தரக்கூடிய மர வகை பயிர்கள்லாம் கூட இங்கே போட்டிருக்கிறோம். வேங்கை, செம்மரம், மகோகனி இதெல்லாம் கூட போட்டிருக்கோம். மாமரம் வச்சுருக்கிறோம், வாழை வச்சுருக்கிறோம். மர வகைகளே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வகையான ஏழு வகையான நெல்லிலாம் கூட வச்சுருக்கிறோம். ஏழு வகையான மரங்கள் இங்கே உள்ளே இருக்குது. மல்லிகை தோட்டம் கூட ஒரு ரெண்டாயிரம் தூர் உள்ளே இருக்குது. பூக்களும் கூட இங்கே பண்ணுறோம். நாட்டு மாடுகள் இருக்குது, கிர், சாகிவால் மாடுகள் கன்றுகள் இங்கே இருக்குது, கோழி இருக்குது. ஆக ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக இதை மாற்றி வடிவமைச்சு வச்சுருக்கிறோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல் சிங்கிள் கிராப் சிங்கிள் டிராப் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷத்தை முன் வச்சு பண்ணுறாங்க. இந்த இரிகேஷன் சிஸ்டத்துக்கு ஒவ்வொரு சொட்டும் ஒவ்வொரு மரத்துக்கு அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் மட்டுமே ஓடக்கூடிய அந்த நீராதாரத்தை வச்சு எட்டு ஏக்கரை நீங்கள் பார்க்கலாம். ஊட்டி கொடைக்கானலில் கூட இந்த இந்த பசுமையை நீங்கள் பார்க்க முடியாது. ஊட்டி கொடைக்கானலில் வரக்கூடிய காய்கறிகள் இங்கே முள்ளங்கி எல்லாம் எல்லா வகையான காய்கறிகளும் இங்கே பயன்படுத்துகிறோம்.
இதை நாங்கள் உற்பத்தி பண்ணுறது மட்டும் இல்லை, இதை நேரடியாக மார்க்கெட் பண்ணுறோம். எங்களுக்குன்னு ஒரு ரீட்டைல் அவுட்லெட் டவுனில் இருக்குது. மார்க்கெட்டில் என்ன விலைக்கு மற்ற காய்கறிகள் விற்கிதோ அதில் ஒரு பைசா கூட கூட இல்லாமல் விற்கிறோம். இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் அப்படிங்கிறதுனால போன அடுத்த நிமிஷம் காலையிலையும் சாயந்தரமும் இந்த மூன்று தோட்டங்கள்லேருந்து காய்கறி போகும். போன ஒரு மணி நேரத்தில் காய்கறி விற்று போயிடும். எவ்வளோ கொண்டு வச்சாலும் விற்று போயிடும். கீரையெல்லாம் ஒரு நாளைக்கு ஆயிரம் கட்டுகள் விற்பனை ஆகுது. எல்லா வகையான கீரைகளும் சேர்ந்து ஆயிரம் கட்டுகள் போகுது. அதெல்லாம் போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே விற்று முதல் தேர்த்திடுவோம். அது மட்டும் இல்லை, தோட்டங்களை வடிவமைக்கும் போதே ரொம்ப சிறப்பான முறையில் வடிவமைச்சிருக்கிறோம். குறிப்பாக களைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். களைகள் இல்லைன்னா களைக்கொல்லி அடிக்கிறதில்ல, மண்ணை மூடி வச்சுருவோம். நல்ல பெட்டை ரைஸ்டு பெட்டு போட்டு மண்ணை மூடி, குப்பை போட்டு மண்ணை மூடி வச்சுருவோம். அந்த மண்ணை மூடின இடத்துலேருந்து விதைகளையோ அல்லது நர்சரிகளையோ ஊண்டி வச்சுருவோம். அது பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதில் முழுக்க முழுக்க ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம் இது மாதிரியான இயற்கை உரங்கள் மட்டும்தான் போடுறோம். பூச்சி மருந்து இங்கே எங்களுக்கு தேவை இல்லை. தேவை அப்படிங்கிற பட்சத்தில் பூச்சி மருந்து நாங்கள் அடிக்கிறதுக்கும் தயார். இயற்கையான முறையில் மூலிகை பூச்சி விரட்டி எங்கிட்ட இருக்குது. ஆனால் முதல் ஆறு மாதம் ஒரு வருஷம் மாத்திரம் பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. இப்போ ரெண்டு வருஷமாக நாங்கள் பூச்சி மருந்து அடிக்கலை. காரணம், அது ஒன்று ஒன்று பேலன்ஸ் பண்ணிக்கிறது. அதனால் பூச்சி மருந்து இங்கே தேவையில்லை, இந்த பண்ணைக்கு தேவையில்லைங்கிற சூழலுக்கு வந்துட்டோம். ஒரு விவசாயி நினச்சா இந்த தோட்டம் மூன்று தோட்டங்களிலிருந்து வரக்கூடிய பொருள்களை வச்சு ஒரு நாளைக்கு காய்கறி வியாபாரம் மட்டும் நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தாயிரம் வரை விற்று முதல் தேருது. பால், முட்டை, காய்கறி, கீரை, அப்புறம் இந்த இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சேர்த்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தையாயிரம் வரையிலான ஒரு விற்று முதல் தேத்துறோம். அதனால் விவசாயி இயற்கையான முறையில் உற்பத்தி பண்ணுறதும் அதை விளைய வச்ச பொருளை நாங் நாமளே நேரடியாக போய் விற்கிறதும் ஒரு பேஷனாக நினைக்கிறாங்க. ஒரு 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 லைஃப் ஸ்டைல், ஒரு டீசெண்டான ஒரு வாழ்க்கை முறையாக இன்றைக்கி மக்கள் அங்கீகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் விவசாயி கீரைக்கட்டை சுமந்துக்கிட்டு வீதி வீதியாக போய் கீரை கீரைன்னு விற்கணும். அப்படி இல்லை. இன்றைக்கி பண்ணைக்கே கூட வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு இந்த தோட்டத்துடைய அந்த வடிவமைப்பும் இந்த தோட்டத்துடைய விளைபொருட்களும் மக்களை ஈர்க்கிற அளவுக்கு இது பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கு. ஒரு விதை போட்டோம்னா ஒரு நெல் பயிர் முப்பத்தஞ்சிலிருந்து முந்நூறு விதைகள் வரை திரும்ப கிடைக்கிது. இந்த பல பல படித்தரத்தில் பல மடங்கு உயர்வான லாபத்தை ஒரு குறுகிய காலத்துக்குள்ள கொடுக்கக்கூடிய ஒரே தொழில் விவசாய தொழில். இந்தியா ஒரு விவசாய நாடு. இயற்கையில் இந்தியா உலகத்திற்கு உணவளிக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த வகையில் அனைவரும் விவசாயம் செய்வோம். மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான மூல உணவுப் பொருளை உற்பத்தி செய்வோம். மக்கள் நலனில் அக்கறை கொள்வோம். மக்கள் வயிற்றுக்கு சோறிடுவோம். விவசாயிகள் ஒன்றிணைவோம். விவசாயம் வளரட்டும், நாடு செழிக்கட்டும், நல்ல மழை பொழியட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.